ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் மருத்துவ உதவியாளர் பணிக்கான வேலைவாய்ப்பு முகாம் பார்த்தீங்கன்னா கடலூர் அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா இன்று பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் மருத்துவ உதவியாளர் பணிக்கான வேலைவாய்ப்பு முகாம் பார்த்தீங்கன்னா கடலூர் அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா இன்று பார்த்தீங்கன்னா நடக்க இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா இதற்கான வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடத்துகிறாங்க. அதுக்கடுத்தாக மருத்துவ உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் அல்லது G N M, A N M, D Pharm, D M L T plus டூவிற்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் படித்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அல்லது லைஃப் சயின்ஸ் கிராஜுவேட் பிஎஸ்சி விலங்கியல், தாவரவியல், உயிர் வேதியியல், மைக்ரோபயாலஜி, பயோடெக்னாலஜி, தாவர உயிரியல் முடித்தவங்க பார்த்தீங்கன்னா பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது முதல் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். இதே போன்று பார்த்தீங்கன்னா பச்சிளம் குழந்தைகள் ஆம்புலன்ஸில் மருத்துவ உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி அல்லது டிஜிஎன்எம் படித்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது வயது முதல் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை நூற்றி எட்டு தலைமை அலுவலகத்தினுடைய தொலைபேசி எண் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube channel subscribe பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.